ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூன்றரை வருடங்கள் இந்த பூமியில அவருடைய ஊழியத்தை நிறைவேற்றினார். அதிலும் குறிப்பா பிரதானமா அந்த கடைசி வாரம் என்று சொல்லுகிறார்கள். அவருடைய ஊழியத்தின் கடைசி வாரம் அது ரொம்ப முக்கியம். அந்த கடைசி வாரத்தில் அவர் அவருடைய ஊழியம் உலக மக்களுடைய ஊழியமா இருந்தது. கவனிங்க, இஸ்ரவேலர்களுக்கு இடத்துல ஆண்டவர் ஊழியம் செய்தார். ஆனா அந்த கடைசி வார ஊழியங்கள் தான் புறஜாதிக்கும் மிகுந்த பிரயோஜனமா இருந்தது. அவருடைய பாடுகள், அவர் நம்ம சில நேரத்தில் தியானிக்கிறோம், அவர் சிலுவையில அடித்து கொலை செய்யப்பட்டார், அதுதான் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணப்படுது. ஆனா அதுக்கு முன்னாலேயே பார்த்தீங்கன்னா நிறைய காரியங்கள் நடக்கும். ஆண்டவருக்கு சித்தமானால் கர்த்தர் நமக்கு அந்த காரியங்களை தெளிவாய் விளக்கி தருவாராக. சிலுவைக்கு முன்னாலே ஆண்டவர் ரொம்ப சஃபர் ஆனார். நிறைய அவருடைய ஊழியத்துல ஆரம்பத்திலிருந்தே பிசாசு எதிர்த்தான். அங்கிருந்த வேத பாரகர்கள் மூலமாக, அங்கிருந்த பரிசேயர்கள் மூலமாக, பிரதான ஆசாரியன் மூலமாக பிரச்சனைகளை அவர் சந்தித்திருந்தாலும் அவருடைய கடைசி கால கடைசி வார ஊழியம் என்பது மிகுந்த பாடுகள் மத்தியிலே அவர் செய்ததை நாம் பார்க்க முடியும். அதுதான் புறஜாதி மக்களுக்கும் பிரயோஜனமாய், அதாவது இன்னும் ஆழமா சொல்ல போனோம்னா நித்திய ஜீவனுக்கு ஏதுவான, மனுஷனுடைய நித்திய ஜீவனுக்கு ஏதுவான ஊழியமாக காணப்பட்டது. அந்த கடைசி வாரத்துல நமக்கு தெரியும், அவர் எருசலேமுக்கு வருகிறார். யூதர்கள் எல்லாரும் வருஷத்துல ஒரு முறையாவது கண்டிப்பா எங்க வருவாங்க சொல்லுங்க? எருசலேமுக்கு வருவாங்க. எதற்காக வருவார்கள் என்றால் பஸ்கா பண்டிகையை கடைபிடிக்கும்படியாக, ஆசரிக்கும்படியாக வருவார்கள். அது உலகத்துல எந்த இடத்துல யூதன் இருந்தாலும் அவன் எந்த வண்டி பிடிச்சாவது நடந்தாவது ஆ கப்பல்லையாவது எப்படியாவது வந்துடுவான். இப்போ எல்லா யூதர்களும் பண்டிகை காலத்துல எருசலேமுக்கு வந்து விடுவார்கள். அது வந்து யூதர்களுடைய பழக்கம், யூதர்களுடைய பழக்கம். அது வந்து ஒரு சடங்கு மாதிரி அல்ல, தேவனால் கொடுக்கப்பட்ட, யூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளை. பஸ்காவை ஆசரிக்க வேண்டும் என்று யூதர்களுக்கு கர்த்தர் ஒரு கட்டளை கொடுத்திருந்தார் மோசே மூலமாக. நமக்கு தெரியணும் பஸ்கா என்றால் என்ன என்று தெரியணும். பஸ்கா என்றால் என்ன? எகிப்திலிருந்து இஸ்ரவேலர்கள் அவர்கள் வெளியே வரும்போது எகிப்தில் ஒரு பெரிய தலைப்பிள்ளை சங்காரம் என்கிற வாதை வருகிறது. கடைசியாக எகிப்துக்கு கர்த்தர் அனுப்பின வாதை. அந்த வாதையிலிருந்து இஸ்ரவேலர்கள் காப்பாற்றப்படும்படியாக, இஸ்ரவேல் குடும்பம் காப்பாற்றப்படும்படியாக ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டியுடைய இரத்தம் அங்கே சிந்தப்பட்டு, அந்த இரத்தத்தினால எந்தெந்த வீடுகளின் நிலைக்கால்களில் அந்த இரத்தம் இருக்கிறதோ அந்த வீட்டுக்குள்ள சங்கார தூதன் பிரவேசிக்க முடியாது. அப்ப அதை நினைவு கூறும்படி தலைமுறை தலைமுறை தோறும் அந்த வீட்டில் ஒவ்வொரு யூத வீட்டில் இருக்கிற அந்த தலைவன் என்ன பண்ணணும்னா, சும்மா இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா கிறிஸ்துமஸ்னா என்ன பண்றோம்? மட்டன் வாங்கி சாப்பிட்டுட்டு போறோம். கிறிஸ்துமஸ்னா மட்டன், ஈஸ்டர்னா வான்கோழி பிரியாணி, இப்படி ஆகி போச்சு பண்டிகை. பண்டிகை எல்லாம் நல்லது, எதுக்குன்னா நினைவு கூறுவதற்காக செய்யப்படணும். அப்போ பஸ்காவை இஸ்ரவேலர்கள் ஆசரிக்கும் போது எப்படி செய்யணும்னு கர்த்தர் சொன்னார். எப்படி செய்யணும்னா, வெறும் ஆட்டை எடுத்து சாப்பிட்டுட்டு புளிப்பில்லாத அப்பத்தை எடுத்து புசிச்சுட்டு போறதில்ல. நீ இதை பண்ணும்போது அந்த குடும்ப தலைவனுக்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்திருந்தார். நீ உன் பிள்ளைங்களுக்கு சொல்லணும், நம்முடைய முன்னோர்கள் இத்தனை வருட காலம், இத்தனை நூற்றாண்டு காலம் அங்க எகிப்தில் அடிமைகளாக இருந்தார்கள், நெருக்கப்பட்டார்கள், ஒடுக்கப்பட்டார்கள், வாக்கு பண்ணின தேசத்தை சுதந்திரிக்க முடியாமல் இருந்தார்கள். அந்த அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேலர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அதாவது நம்முடைய முற்பிதாக்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட போது மோசேயை கர்த்தர் அனுப்பி விடுவித்தார். அதுவும் பார்வோன் ஈசியா உடல்ல அந்த தேசத்துல பத்து வாதைகளை கர்த்தர் அனுப்பினார். அதிலிருந்து இஸ்ரவேலர்களை கர்த்தர் விடுவித்தார். குறிப்பாக கடைசியாக ஒரு வாதை அனுப்பப்பட்டது. இதெல்லாம் சொல்லணும். எப்படி கிருபையாய் அந்த வாதையிலிருந்து காப்பாற்றினார். அந்த இரத்தம், ஆட்டுக்குட்டியுடைய இரத்தம் அந்த வாதையிலிருந்து காப்பாற்றினது மாத்திரமல்ல, அடிமைத்தனத்திலிருந்து, அந்த எகிப்தின் அடிமைத்தனம், பாவம் என்ற அடிமைத்தனம், சாபம் என்ற அடிமைத்தனம், இவைகளிலிருந்தெல்லாம் அந்த இரத்தம் நம்மை விடுவித்து ஒரு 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 வீரமாக ஆண்டுடைய கிருபையினால நாம் அந்த அடிமைத்தனமாகிய தேசத்திலிருந்து புறப்பட கர்த்தர் பண்ணினார். அப்ப அதை நினைவு கூறும்படிதான் இதை செய்யணும்னு சொல்லி ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் ஒவ்வொரு பண்டிகைக்கும் வீட்டு தலைவன், அந்த வீட்டில் இருக்கிற தலைவன் பிள்ளைகளிடத்துல, மனைவி இடத்துல, அவருடைய தலைமுறை இடத்துல இதை இதை சொல்லி அனுசரிக்கணும். அப்படிதான் ஆண்டவர் சொன்னார்.
அவங்களுக்கு தெரியணும். அப்போ அது வந்து காலங்காலமாக யூதர்களுக்கு ரொம்ப முக்கியமான பண்டிகையா இருந்தது. அப்ப அதனாலதான் இவர்கள் எல்லாரும், யூதர்கள் எல்லாரும் எங்க வருவாங்கன்னா எருசலேமுக்கு வருவாங்க. நீங்க வாசித்து பார்க்கும்போது மார்க் பதினாலாவது அதிகாரத்தை பாருங்க. இரண்டு நாளைக்கு பின்பு, முதல் வசனம், இரண்டு நாளைக்கு பின்பு புளிப்பில்லாத அப்பம் சாப்பிடுகிற ம் பஸ்கா பண்டிகை வந்தது. அப்பொழுது பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் அவரை தந்திரமாய் பிடித்து கொலை செய்யும்படி வகை தேடினார்கள். ஏற்கனவே ஆண்டவராய் இயேசுடைய ஊழியம் இவங்களுக்கு கொஞ்சம் நெருடலாவே இருந்தது. இயேசுவை கொலை செய்வதற்கான ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, இயேசு அநேக இடங்களில் தான் தெய்வம் என்பதை சொன்னார். நல்லா விளங்கணும். சிலர் சொல்லுவாங்க, இயேசு எங்க நான் தெய்வம் எங்கேயா சொல்லியிருக்கிறாரா? அவர் பிதாவை பார்த்து தானே ஜெபம் பண்ணாரு. இயேசு தெய்வம் இல்லை என்று சிலர் மறுதலிக்கிறார்கள். அநேக வசனங்களை வேதத்திலிருந்து அவங்களுக்கு எடுத்து காண்பிக்க முடியும். நான் தான் அவர் என்று அநேக இடத்துல பேசுவார். நான் உங்களுக்கு சொன்னேன்னு நினைக்கிறேன். நான் என்றால் என்ன அர்த்தம்னா, ஹயாஸ் அப்படின்னு ஹீப்ருல வரும், எபிரேயத்துல வரும். ஆண்டவர் தேவன் இஸ்ரவேலர்களுக்கு தன்னை அநேக காரியங்கள் மூலமாக வெளிப்படுத்தினார். ஆபிரகாமுக்கு சர்வ வல்லமை உள்ள தேவனாய் வெளிப்படுத்தினார். மோசேயை கர்த்தர் எகிப்துக்கு அனுப்பும் போது மோசேயை கேட்பார், நான் என்ன சொல்லணும் ஆண்டவரே, உம்முடைய நாமம் என்னன்னு கேட்பாங்க இல்லையா? இஸ்ரவேலர்கள் கேட்பாங்க, பார்வோன் கேட்பான். நான் சும்மா மொட்டையா போக முடியாதே அப்படின்னு சொல்லும்போது கர்த்தர் மோசே இடத்துல ஒரு காரியத்தை சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, என் நாமம் இருக்கிறவராகவே இருக்கிறேன் அப்படின்னா நான் தான் அப்படின்னு சொல்லுன்னு சொல்லுவார். வேத அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், இதை அங்க ஆரோனிடத்திலும் மிரியாமிடத்திலும் இஸ்ரவேலரிடத்திலும் பார்வோனிடத்திலும் யார் ஒன்னு அனுப்புனான்னு கேட்டா, இவர் போய் மோசே போய் சொல்லுகிறார், நான் சொன்னாரு அப்படின்னு சொன்ன உடனே வேத அறிஞர்கள் சொல்ற, முதல்ல மோசேயை பார்த்து கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. நான் அப்படின்னா என்னன்னா ஹயாஸ் அப்படின்னு அர்த்தம். பொதுவா நான் என்று சொல்லுகிற அர்த்தம், நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றது. நான் என்கிற வார்த்தையை சொல்லி இருக்கிறவராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அனுப்பினார். முதல்ல ஏற்றுக்கொள்ளாதவர்கள் படிப்படியாக எகிப்துல நடந்த அற்புதங்கள், மோசேயுடைய கோல் வந்து பாம்பா மாறுது, அந்த பாம்பு மற்ற பாம்புகளை விழுங்கி போடுகிறது. இப்படிப்பட்ட அற்புதங்கள் நடக்குது, வாதை வருது. எகிப்துல இவ்வளவு அற்புதங்களை நடந்த உடனே இவர்களுக்கு அந்த நான் என்கிற நாமம், இருக்கிறவரா இருக்கிறேன் என்கிற நாமம், இதை சொன்ன உடனே அவங்களுக்கு என்னன்னா, அது அதுக்கு பிறகு இந்த ஹயாஸ் என்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்துவதே கிடையாது. பயம் அவங்களுக்கு. ஏன்னா ஹயாஸ்னா நான் என்றா யாரு? கர்த்தர். அது அவருடைய நாமம், இருக்கிறவரா இருக்கிறேன் என்று சொன்ன அவருடைய நாமம் என்பதால் அந்த வார்த்தையை எபிரேயர்கள் உச்சரிப்பதில்லை. அதை யாராவது உச்சரித்தான்னா அது தேவ தூஷணம் சொல்லுகிறான் அப்படின்னு அர்த்தம். நீங்க சுவிசேஷ புஸ்தகங்களை வாசிச்சு பார்க்கும்போது ஆண்டவர் இயேசு இடத்துல இந்த வேத பாரகர்கள், பரிசேயர்கள் இவங்க எல்லாம் பேசும்போது அநேக இடத்துல அவர் நான் தான் என்று சொல்லுவார் இயேசு. அதாவது அந்த இடத்துல எல்லாம் நீங்க எபிரேய மூல பிரதியை எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஹயாஸ் என்கிற வார்த்தை இருக்கும். இப்ப நான் என்று அவர் அந்த எபிரேயத்துல இல்லைன்னா அவர் பேசின அராமிய மொழியில் இப்படி பேசின உடனே தான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இவன் தேவ தூஷணம் சொல்லுகிறான். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அவர்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்துவது இல்லை, எபிரேயர்கள் பயன்படுத்துவதில்லை, யூதர்கள் பயன்படுத்துவதில்லை. அதற்கு பதிலாக இன்னொரு வார்த்தையை தான் பயன்படுத்துவாங்க. ஹயாஸ் என்கிற வார்த்தைக்கு பதிலா இப்ப நான் அப்படின்னு சொல்லணும்னா இன்னொரு வார்த்தையை தான் பயன்படுத்துவாங்க. ஹயாஸ் என்கிற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. ஆனா இயேசு அநேக இடத்துல ஹயாஸ் என்கிற வார்த்தையை பயன்படுத்துவார். நான் அவர்தான் அப்படின்னு சொல்லுவார். நல்லா கவனிங்க, கெத்செமனே தோட்டத்துல இயேசு பிடிக்கிறதுக்கு வராங்க. நீங்க அந்த சம்பவத்தை வாசிச்சு பார்த்தா தெரியும். பிடிக்கிறதுக்கு தடியும் கம்புமா வராங்க. ஆண்டவர் சொல்லுவாரு, ஒரு கள்ளனை பிடிக்கிறது மாதிரி வந்திருக்கிறீங்க, நான் அங்கங்கேயா இருந்தனே, அங்கெல்லாம் வந்து பிடிச்சிருக்கலாமே, கள்ளனை பிடிக்கிறது மாதிரி இரவுல அதுவும் இவ்வளவு சேனைகளோட வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு யூதாஸ் வந்து முத்தத்துல காட்டி கொடுப்பார். காட்டி கொடுக்கும்போது இயேசு ஒரு வார்த்தையை சொல்லுவார் பாருங்க. தேடுவார், யாரு நசரேனாகிய இயேசு யார் யாருன்னு அவனுங்க தேடுவாருங்க. ஏன்னா போர்ச்சேவர்களுக்கு தெரியாதுல்ல. தேடும் போது கர்த்தர் ஒரு வார்த்தையை சொல்லுவார், நீங்கள் தேடுகிறவர் நான் தான் என்று சொல்லுவார். உடனே அங்க ஒரு சம்பவம் நடக்கும். யாருக்கா ஞாபகம் இருக்கா? பார்த்த உடனே பின்னிட்டு விழுவார்கள். அந்த வார்த்தைக்கு அவ்வளவு வலிமை இருக்கிறது. அப்ப யூதர்கள் இயேசுவை கொலை செய்த மிக பிரதானமான ஒரு காரியம் என்னன்னா, இயேசு தன்னை தெய்வம் என்று சொன்னார். நல்லா விளங்கணும் பைபிளை. யாராவது வந்து உங்ககிட்ட இயேசு எங்க தெய்வம்னு சொன்னார்னா இதெல்லாம் விளக்கி காண்பிக்கணும். அவர் நான் தான் என்று சொன்ன உடனே அங்கிருந்து எல்லாரும் பின்னிட்டு விழுவாங்க. அந்த இடம், அந்த அட்மாஸ்பியரை சேஞ்ச் ஆயிரும். அவங்க பயப்படுவாங்க. அப்போ இது ஒரு காரணம். நான் வாசித்தது போல பிரதான ஆசாரியர்கள், வேதபாரகர்கள் அவரை தந்திரமாய் பிடித்து கொலை செய்யும்படி தேடினார்கள் இயேசுடைய கடைசி வார ஊழியத்துல. அப்போ இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, ஆகிலும் ஜனங்களுக்குள்ளே கலகம் உண்டாகாதபடிக்கு பண்டிகையிலே அப்படி செய்யலாகாது என்றார்கள். அதை நீங்க உன்னிப்பா கவனிங்க. ஏன் வந்து அவனை அவரை அவரை கொலை செய்யணும்னு தீர்மானம் பண்றாங்க, ஆனா இப்ப பிடிக்க வேண்டாம். ஏன் பிடிக்க வேண்டாம்னா பண்டிகை காலம். பண்டிகை காலம் நான் தான் சொன்னேன், எல்லாரும் யூதர்கள் எல்லாரும் எங்க வருவாங்க? எருசலேமுக்கு வருவாங்க. ரொம்ப கிரௌடடா இருக்கும். சோ இப்ப பிடிக்க வேண்டாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. நீங்க அடுத்த வசனங்களை வாசித்து பார்க்கும்போது பெத்தானியா என்கிற ஒரு ஊருக்கு போறாரு. நான் கொஞ்சம் ரொம்ப பிரதானமான காரியத்தை மட்டும் நான் உங்களுக்கு ப்ரீச் பண்ண விரும்புறேன். இதை நான் சும்மா வாசிச்சு சொல்லிடுறேன். பெத்தானியா என்கிற ஊருக்கு போவாரு. அங்க சீமோன் என்கிற ஒரு குஷ்டரோகியா இருந்த ஒரு மனிதன், மேபி அவன் ஆண்டவரால சுகம் பெற்றிருக்கலாம். அவன் வீட்டுல ஒரு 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 விருந்து பண்றாங்க. அங்க ஆண்டவர் பங்கு பெறாரு. அந்த விருந்துல ஒரு ஒரு ஸ்திரீ வந்து பரிமள தைலத்தை எடுத்து என்ன பண்றா, உடைச்சி ஆண்டவர் மேல ஊத்துறா. சிலர் முறுமுறுக்கிறாங்க. அப்ப கூட ஆண்டவர் அங்க ஒரு வார்த்தையை பிரசன்ட் பண்ணுவார், சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, இது எதுக்கு அடையாளமா இருக்குன்னா, நான் அடக்கம் பண்ணுவதற்கு அடையாளம். அப்போ அப்பவே ஆண்டவருக்கு தெரிஞ்சிருது, இந்த காலத்துல தான், இந்த பண்டிகை நாட்கள்ல தான் என்னுடைய மரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜனங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரார். ஆனா அதன் பிறகு அந்த பஸ்கா பண்டிகையில ஆண்டவருடைய ஆண்டவரா இயேசு முப்பத்தி மூன்றரை வருஷம் இந்த பூமியில இருந்தார்னு சொன்னேன் இல்லையா? அப்போ அந்த வருடங்களில நிச்சயமா அவர் வருஷம் வருஷம் அவர் யூதரா இருந்ததுனால பஸ்கா ஆசரிக்க அவர் எருசலேமுக்கு வந்திருப்பார். ஆனா இந்த பஸ்கா இயேசுவுக்கு கொஞ்சம் வித்தியாசமான பஸ்கா. ஏன்னா கடைசி பஸ்கா. அந்த பஸ்காவை ஆசரிக்கும்படிக்கு நான் அதை தான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கர்த்தருடைய பந்தி, அதை குறித்து தான் இன்னைக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நாம் இன்றைக்கு கர்த்தருடைய பந்தியில பங்கு பெற போகிறோம். அதை சில இடங்களில் ராப்போஜனம் என்று வருகிறது, லாஸ்ட் சப்பர் என்று வருகிறது, லார்ட்ஸ் சப்பர்ன்னு வருது, இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆண்டுடைய பந்தி ரொம்ப முக்கியம். கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளைகளில் ஒன்று. அதை நீங்க புரிந்து, சும்மா ஒரு பிரெட்டு சாப்பிட்டுட்டு ஒரு ஒயின் கொஞ்சம் அப்படி குடிச்சிட்டு மாசம் மாசம் ஒரு திருவிருந்து அட்டன் பண்ணிட்டு இன்னைக்கு கம்யூனியன் அட்டன் பண்ண போறதில்லை. அதுல எவ்வளவு காரியங்கள் இருக்குன்னு இன்னைக்கு நான் உங்களுக்கு விளக்க விரும்புறேன். இது மனுஷனால் உண்டாக்கப்பட்டதல்ல. வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவ அப்பமாகிய இயேசு சீஷர்களுக்கு சொல்லி அதை செய்யணும்னு சொன்னார். அதை இன்னைக்கு விளக்கி காண்பிக்க விரும்புகிறேன். வசனம் சொல்லுகிறது, பன்னிரெண்டாவது வசனத்திலிருந்து, பஸ்காவை பலியிடும் நாளாகிய புளிப்பில்லாத அப்பம் சாப்பிடுகிற முதலாம் நாளிலே அவருடைய சீஷர்கள் அவரிடத்துல வந்து, நீ பஸ்காவை புசிப்பதற்கு நாங்கள் எங்கே போய் ஆயத்தம் பண்ண சித்தமா இருக்கிறீர் என்று கேட்டார்கள். அப்போ சீஷர்களும் யூதர்கள் அவர்களும் பஸ்கா ஆசரிக்கணும், நம்ம எல்லாம் சேர்ந்து பஸ்காவை ஆசரிக்கலாம், எங்க பிளான் பண்ணுவோம் அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் ஒரு இடத்தை சொல்லுவாரு. அவர் தம்முடைய சீஷர் ரெண்டு பேரை நோக்கி, நீங்கள் பதிமூணாவது வசனம், நீங்கள் நகரத்துக்குள்ளே போங்கள், அங்கே தண்ணீர் குடம் சுமந்து வருகிற ஒரு மனுஷன் உங்களுக்கு எதிர்படுவான், அவன் பின்னே போங்கள். அவன் எந்த வீட்டிற்குள் பிரவேசிக்கிறானோ அந்த வீட்டு எஜமானை நீங்கள் நோக்கி, நான் என் சீஷரோட பஸ்காவை புசிக்கிறதற்கு தகுதியான இடம் எங்கே என்று போதகர் கேட்கிறார் அப்படின்னு சொல்லுங்க சொல்லுங்க. அவன் கம்பளம் முதலானவைகள் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற விஸ்தாரமான மேல் வீட்டு அறையை உங்களுக்கு காண்பிப்பான், அங்கே நமக்காக என்ன பண்ணுங்க, பஸ்காவை ஆயத்தம் பண்ணுங்க. அடுத்த வசனம் சொல்ல, அப்படியே அவருடைய சீஷர்கள் புறப்பட்டு என்ன பண்ணாங்க, நகரத்துல போய் தங்களுக்கு அவர்கள் சொன்னபடியே கண்டு பஸ்காவை ஆயத்தம் பண்ணார்கள். அப்போ ஆண்டவர் பஸ்காவை ஆசரிப்பதற்காக ஒரு இடத்தை தேர்வு செய்கிறார்.
அவங்கள்ட்ட சொல்றாரு. சீஷர்கள் ஆயத்தம் பண்றாங்க. இப்ப பஸ்கா பண்டிகை புசிக்கிறதற்காக எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதைத்தான் இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். பதினெட்டாவது வசனம் பாருங்க. அவர்கள் பந்தி அமர்ந்து போஜனம் பண்ணுகையில் இயேசு அவர்களை நோக்கி, என்னுடைய புசிக்கிற உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ அந்த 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 பந்தியில யாரு இருந்திருக்கிறா சொல்லுங்க? யூதாஸ். அப்ப இன்னைக்கும் கர்த்தருடைய பந்தியில யூதாஸ்கள் இருக்கிறார்கள். கர்த்தரை காட்டி கொடுக்கிறவர்கள், கர்த்தருடைய நாமத்தை தூஷிக்கிறவர்கள். ரொம்ப கவனமா கவனிக்கணும். ஆழமா சத்தியம் ரொம்ப தெளிவா பார்க்கணும். ஆண்டவருடைய பந்தியை யாரும் அசால்ட்டா நினைக்க கூடாது, உதாசீனம் பண்ணக்கூடாது, யாரும் வந்து கடமைக்கா எடுக்கக்கூடாது. ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் இது, கர்த்தரால் உண்டு பண்ணினது பட்டது. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இதை இன்னும் கொஞ்சம் பிரீஃபா மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிற இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. அவர்கள் போஜனம் பண்ணுகையில், அந்த பஸ்காவில போஜனம் பண்ணுகையில் இயேசு என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, அவர் அப்பத்தை எடுத்து அதை ஆசீர்வதித்து, இன்னொரு சுவிசேஷத்துல சொல்லப்பட்டிருக்கிறது அவர் ஸ்தோத்திரம் பண்ணி அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆசீர்வதித்து அதை பிட்டு யாருக்கு கொடுத்தார்? சீஷர்களுக்கு கொடுத்தார். நீங்கள் வாங்கி புசியுங்கள். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. காலங்காலமா அவங்க என்ன பண்றது, செய்யறது தான். ஆனா அடுத்த ஒரு வாஸ் ஒரு வார்த்தையை சொல்றார், அதுதான் சீஷர்களுக்கு புதுமையா இருக்கும். அவ்வளவு நாள் வந்த பஸ்காவை போல அல்ல, அவ்வளவு நாள் எகிப்தில் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியை நினைவு கூறும்படி, அதனுடைய தியாகத்தை நினைவு கூறும்படி, அதனுடைய இரத்தத்தை நினைவு கூறும்படி வருஷம் வருஷம் பஸ்கா ஆசரிக்கப்பட்டது. இப்போ இந்த பிரெட்டை பிட்டு, இந்த அப்பத்தை பிட்டு ஆண்டவர் சீஷர்களுக்கு கொடுத்து என்ன சொல்றாருன்னா, இது என்னுடைய சரீரமா இருக்கிறது. அதான் ரொம்ப முக்கியம். அது வரைக்கும் அவங்க பஸ்காவை பார்த்தது வேற விதம். இன்றைக்கு பஸ்காவை இயேசு பகிர்ந்து கொடுக்கும் போது, இயேசு அந்த போஜனத்தை, அந்த பந்தியை நடத்தும் போது அவர் சொல்றாரு, இதுவரை நடந்தது போல அல்ல பஸ்கா, இன்றைக்கு நான் இதை கொடுக்கிற என்னன்னா, இது என்னுடைய சரீரமா இருக்கிறது. காலங்காலமா ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டி அடிக்கப்படுது இல்லையா? யோவான் ஸ்நானகன் என்ன சொன்னாரு? இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி இதா போறாருப்பா, இவர்தான் இவர்தான் தேவ ஆட்டுக்குட்டி. அது இயேசு பிறந்த போது மேய்ப்பர்களுக்கே தெரிந்தது. அப்ப ஆண்டவர் அதை தான் சொல்றார், நான் தான் அந்த ஆட்டுக்குட்டி. இது இவ்வளவு நாள் புசித்த பஸ்காவை போல அல்ல, இது என்னுடைய சரீரமா இருக்கிறது, இதை வாங்கி புசியுங்கள். இருபத்தி ஏழாம் வசனம் பாருங்க. பின்பு பாத்திரத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள் அப்படி சொல்லிட்டு என்ன சொல்ற, இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காய் சிந்தப்படுகிற ஆ, இதுலயும் கொஞ்சம் புதுசா பேசுறார். புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தம். அப்போ இந்த இரத்தத்தை பானம் பண்ணும்போது, இந்த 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 அப்பத்தை புசிக்கும் போது இது கொஞ்சம் வித்தியாசம். இது முன்னாடி செய்யற மாதிரிப்பட்ட பஸ்கா அல்ல. இது நானே உங்களுக்கு சொல்றேன், இதை நீங்க காலங்காலமா செய்யணும். மோசே சொன்ன பஸ்காவை போல அல்ல, இது அதிலும் மேலான பஸ்கா. வேதம் சொல்லுகிறது, நாம நிருபங்கள்ல வாசித்து பார்க்கும்போது இந்த பஸ்கா ஆட்டுக்குட்டி யார் என்றால் இயேசு என்றே வருகிறது. ஆமென். காலங்காலமாக அவர்கள் பண்டிகை ஆசரிக்கிற ஒரு பஸ்கா பண்டிகை தினத்தன்றுதான் இயேசு சிலுவையிலே கொலை செய்யப்பட்டார். நான் வாசிக்கிறேன், பண்டிகை தோறும் ஒருவனை விடுதலை செய்வது அவர்களுடைய பழக்கமா இருந்தது. ஒரு கள்ளனை விடுதலையாக்கி இயேசுவை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்த கொடூரமான இனம்தான் யூத ஜனம். இவனை அவனை சிலுவையில் அறையுங்கள். பரபாஸ் ஏதோ அவங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவன் மாதிரி, நீதிமான் மாதிரி, பரபாசை விடுதலை ஆக்குங்கள். பண்டிகை தோறும் அதை செய்வாங்க. ஆனா ஒரு பஸ்கா பண்டிகை நாள்ல தான் இந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியாகிய இயேசு சிலுவையிலே நமக்காய் மரித்தார். யூதர்களுக்காய் மட்டும் இல்ல, நமக்காகவும் மரித்தார். அதான் சொன்னார், புதிய உடன்படிக்கை, நியூ கவனன்ட். பழைய உடன்படிக்கை அது யூதர்களுக்கு மாத்திரம், ஆபிரகாமுடைய மாம்ச வழி வந்த சந்ததிக்கு மாத்திரம். ஆனா அந்த புதிய உடன்படிக்கை இயேசு கிறிஸ்து மூலமாய் யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ எல்லாருக்குமானது. ஹல்லேலூயா. அதான் ரொம்ப முக்கியம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய கடைசி வார ஊழியம் நமக்கு ரொம்ப முக்கியம். ஆமென். இப்போ இதை என்ன சொன்னார்னா, ஒரு கட்டளையாகவே சொன்னார். இதை என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். என்னுடைய மரணத்தை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று சொன்னார். என்னைக்கு வரைக்கும் செய்யணும்னா கர்த்தருடைய வருகை வரையிலும் செய்ய வேண்டும். இப்போ ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்றேன், நல்ல கவனமா காது கொடுத்து கேட்கணும். எல்லா விசுவாசிகளுடைய காதும் திறக்கணும், கண்ணை திறக்கணும். கண்ணு திறந்து பாருங்க, காதை திறந்து கேளுங்க. இயேசு சொன்ன இரண்டு நியமங்கள் புதிய ஏற்பாட்டு திருச்சபைக்கு. ஒன்னு என்னன்னா ஞான ஸ்நானம், இன்னொன்னு என்னன்னா கர்த்தருடைய பந்தி. இந்த இரண்டும் ஆண்டவர் நமக்கு சொன்னார். எப்போ இதை நம்ம உறுதிப்படுத்த முடியும்னா, சுவிசேஷ புஸ்தகங்கள்ல இந்த ரெண்டு காரியத்தையும் இயேசுவே சொன்னார். நீங்கள் அப்போஸ்தல நடவடிக்கைகளை வாசிச்சு பார்த்தா இந்த இரண்டு காரியங்களையும் சீஷர்கள் செய்தார்கள். யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டாங்களோ உடனே அவங்க செய்யற ஒரு காரியம் என்னன்னா ஞானஸ்நானம். நீ ரட்சிக்கப்பட்டியா, அப்ப தண்ணீருக்கு தடை இல்லை, இல்ல ஞானஸ்நானம் பெறு இல்லையா? அது வந்து அப்படியே நடந்துரும். இன்னைக்கு காலங்காலமாய் ரட்சிக்கப்பட்டவர்கள் இந்த ஞானஸ்நான உடன்படிக்கைக்குள்ள வரக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க.
இதெல்லாம் பெரிய விஷயமா ஐயா? இயேசு சொன்ன ஒரு கட்டளை ஞானஸ்நானம், இயேசு எடுத்த ஒரு காரியம். இதை நான் ஸ்கிப் பண்ணுவேன்னா என் ரட்சிப்பு எப்படி நிறைவேறும்? எப்படி அது பூரணமாகும்? எப்படி சபை அங்கீகரிக்க முடியும் நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று? ஒரு பத்து பேருக்கு முன்னால நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சாட்சியாக அந்த ஞானஸ்நானத்தை எடுக்க முடியாதவர்கள் கடைசி வரைக்கும் அந்த ரட்சிப்பில் எப்படி நீங்கள் நிலைத்திருப்பீர்கள்? பைபிள் சொல்லுது. அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர்கள் எடுத்தார்கள் மாத்திரம் இல்ல, அதற்கு பிறகு வர நிருபங்கள்ல இந்த ஞானஸ்நானம் உறுதிப்படுத்தப்படுகிறது. அதே போலதான் இந்த கர்த்தருடைய பந்தி இயேசு செய்யணும்னு சொன்னார், அப்போஸ்தலர்கள் செய்தார்கள். ஆதி அப்போஸ்தலர் பெந்தேகோஸ்தே நாளுக்கு பிறகு ஆரம்ப காலத்துல டெய்லி செஞ்சாங்க இந்த அப்பம் பிட்குதல். பைபிள் சொல்லுது, தினந்தோறும் வீடுகளில அப்பம் பிட்டார்கள். ஒவ்வொரு ஜெபத்திற்கு பிறகும் கர்த்தருடைய மரணத்தை நினைவு கூர்ந்தார்கள், அவருடைய உயிர்த்தெழுதலை நினைவு கூர்ந்தார்கள், அவருடைய வருகையை நினைவு கூர்ந்தார்கள். இது நினைவு கூறத்தக்கதாய் செய்யப்பட வேண்டிய ஒரு காரியம். இது ஒரு சடங்கு இல்ல, மாசம் மாசம் நம்ம செய்யற ஒரு சடங்கு கிடையாது. அப்போஸ்தலர்கள் டெய்லி பண்ணாங்க. அதே போல நீ திரும்ப வாசிப்பது வாரந்தோறும் பண்ணி இருக்கிறாங்க. குறைந்தபட்சம் ஒரு வருஷத்துல ஒரு முறையாவது இதை அனுசரிக்க வேண்டும். இதை எப்படி எடுக்கணும்னு பைபிள் சொல்லுதுன்னா, தனியா வீட்டுல இருந்து ஆமா கடையில இருந்து பிரெட் வாங்கி அப்படி பண்ணக்கூடாது. எப்பெல்லாம் சபை கூடி வருகிறார்களோ அப்பதான் செய்யணும். ஆமென். இதுல இருந்து சில காரியங்களை நான் உங்களுக்கு வேகமா சொல்லி நான் முடிக்க விரும்புறேன். இந்த பரிசுத்த பந்தியுடைய பிரதானமான நோக்கம் என்ன, ஏன் ஆண்டவர் இதை ஏற்படுத்தினார் என்று சொல்லி வேகமா நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். முதலாவது,